நமச்சிவாய், ஜெய் வர. அன்பு பக்தர்களே, 2026 பிறந்துடுச்சு. நிறைய ராசி பலன்கள்லாம் பார்த்துட்டோம். 26 எப்படி இருக்க போகுது, இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மூணு கம்பைன் பண்ணி ஒரு ராசி பலனாக பார்த்துட்டோம். இது போக மாதாந்திர ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். அப்போது எல்லா ராசி பலன் பார்த்தாலுமே கூட அதை தாண்டி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாமே நெருங்கி வருது சார், சாமி எல்லாமே கை கூடி வருது, ஜெயிக்கிற மாதிரி வருது. பட் ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட், அந்த பாயிண்ட்ல தான் நம்ம தோற்று போகிறோம். அது கடைசியில் நடக்காமல் போயிடுது, மிக ஏமாற்றத்தை அது கொடுக்குது அப்படின்னு சொல்வதுண்டு. அப்போ இதெல்லாம் இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதேனும் ஒரு இறை வழிபாடாக இருக்கலாம். ஒரு கோவிலுக்கு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட திதியில் அல்லது ஒரு குறிப்பிட்ட கரணத்தில் நாம யோகமாக இருக்கலாம். மெயினாக நட்சத்திரங்கள், அதுவும் சாரநாதனை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய நட்சத்திரங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் நீங்கள் ஜெயிக்கலாம், உங்கள் குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் ஜெயிக்கலாம். இது வந்து இந்த 26க்கு மட்டும்தான் பொருந்தும், 2026க்கு மட்டும்தான். ஸோ ஒரு அர்ஜென்ட்டாக இருக்கீங்க, எனக்கு இம்மீடியட் ஒரு ரிலீஃப் வேணும், நான் உடனே ஜெயிக்கணும், எனக்கு வந்து டைம் இல்லை சார், நான் இம்மீடியட்டாக என்ன பாருங்க, எனக்கு அடுத்த மாதம் எனக்கு ஹியரிங் வருது, அடுத்த மாதம் நான் அந்த ஜாபை போகுது, அடுத்த மாதம் நான் ஜாபில் ஜாயின் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு அர்ஜென்ட்டில் இருக்கீங்க, நான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும், பையனை படிக்க வச்சே ஆகணும், பசங்களை படிக்க வைக்கணும், கமிட்மெண்ட் இருக்குது. இப்போ ஏதோ ஒரு அர்ஜென்சி இல்லைன்னா எனக்கு இம்மீடியட் என் மனைவி வந்தே ஆகணும், ஃபேமிலி ஒன்று சேரணும், அல்லது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு பிளாக் மேஜிக் இருக்குது, ஒரு ப்ராப்ளம் தாங்க முடியல, ஏதோ சம்திங் ராங். அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சார் நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன், இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, யாரோ ஒரு வந்து ஒரு சாம்பல் இட்டுன்னு வந்து உங்கள் வீட்டில் தெளிச்சு விட்டுட்டாங்க, அந்த மாதிரி அந்த துஷ்ட சக்தி மாதிரியான ஒரு சாம்பல் நம்ம வீட்டில் இருக்கா சார், என்ன பண்ணணும், நாங்கள் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்னு கேட்குறாங்க. அப்போது நேரங்காலம் ஒருத்தருக்கு சரியில்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு எல்லா பயமும் தொற்றிக்கொள்ளும், பார்க்குறதெல்லாம் அவங்களுக்கு பயமாக தான் இருக்கும். இதனால தான் இது நடந்ததோ நம்புற மாதிரியே இருக்கும். அப்போ இவ்வளோ கஷ்டங்கள், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், அடுத்தடுத்து பிளாக் ஆகிட்டே வருது, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிளாக் ஆகிட்டே வரும். ஒரு வருமானமாக சில பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணதில் நம்பிக்கையோடு பண்ணுவாங்க, ட்ரேடிங்கில் போடுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுவாங்க, ஜுவல்லில் போடுவாங்க, கோல்டில் போடுவாங்க, சில்வரில் போடுவாங்க. இவங்க போடுற நேரம் போய் லாக் ஆகிடும், இல்லை ரேட் குறைஞ்சிரும். அப்போ ஊர் உலகத்துக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குது, குறிப்பிட்டால் நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்?
அப்போ உங்களுக்கு உங்கள் கஷ்டம் நீங்க வேண்டுமா? ஒரு சில ரகசியங்களை சொல்கிறேன். குறிப்பிட்ட உங்க நட்சத்திரம், உங்க பிறப்பு நட்சத்திரம் எதுவோ உங்க பிறப்பு நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு யாரோட நீங்க சேரலாம், யாரெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு எனிமையாக இருப்பாங்க, அல்லது ஆண்கள் எப்படி இருப்பாங்க, பெண்கள் எப்படி இருப்பாங்க, அதே போல் யாரோட நீங்கள் அதிகமாக ஃபேவரபுளாக பழகலாம், நம்பலாம், இல்லை நம்பலாமா நம்பக்கூடாதா, இது போன்ற ரகசியங்களை ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சொல்லப்போகிறோம். அதே போல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், இந்த வருஷம் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், அதே போல் அங்கே போய் என்ன செய்யணும், இதையெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரிதான், பரிகாரம் ஒன்று தான். எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த முடிஞ்சால் அந்த கோவிலில் சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு சொல்லுங்க. அந்த கோவிலில் சகஸ்ரநாமம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு அந்த அர்ச்சனை அபிஷேகம் நம்ம சார்பில் உங்களுக்கு செய்து தரப்படும். கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தேவை இருந்தால் எங்களுக்கே தெரியும், நாங்களே பார்த்துக்கிறோம்னா தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு உதவி வேண்டுமெனில் இன்னும் நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்காக, பக்தர்களுக்காக அந்த அபிஷேகம், சகஸ்ரநாமம், அந்த பரிகாரம் செஞ்சு கொடுக்குறோம். ஃபோட்டோவும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்போது எந்த கோவிலுக்கு போனாலும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நட்சத்திர பரிகாரம் இதுதான். எந்த கோவில் உங்களுக்கு விழுதோ அந்த கோவிலுக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் போகணும். அங்கே போயிட்டு சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி 27 தீபம் ஏற்றி, அது எந்த எண்ணெய் அப்படிங்கிறது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு உள்ளே சொல்லுவேன். எந்த 27 தீபம் ஏற்றி ஒரு அபிஷேகம் செய்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து 27 முறை வலம் வந்து நமஸ்கரித்து ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வரணும். இதை செஞ்சீங்கனாக்கா அண்ட் மேபி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த 1% தடைகள் விலகலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் நட்சத்திரம் என்னங்கிறத பார்க்கலாம் வாருங்கள். சதயம் நட்சத்திரம். சதயம் ரொம்ப படுவேகமான நட்சத்திரம், எதிலும் அவசரம். சதயம் இருக்க எதிலும் அவசரம். நாளைக்கு நடக்க வேண்டிய விஷயத்த, தானாக நடக்க வேண்டிய விஷயத்த இன்னைக்கு இப்போவே செஞ்சு முடிச்சிருவாங்க, தப்பாக முடிச்சிருவாங்க. அதான் விஷயமே. நாளைக்கு கல்யாணம் தானாக நடக்கும், அது இன்னைக்கு காலம்புற சீக்கிரமாக போய் செஞ்சுட்டு வந்துடுவாங்க, தப்பாக போயிட்டோம். நிறைய காதல் திருமணங்கள், உறவை வரம்பை மீறிய உறவுகள், அது பெண்களில் நிறைய பார்க்கலாம், ஆண்களில் நிறைய பார்க்கலாம். ஆசாபாசங்கள் இவங்களுக்கு அதிகம், அதிக ஆசை உடையவர்கள்.
குழந்தைங்களா இருந்தால் கூட அப்பா அதை வாங்கி கொடுப்பா, அம்மா இதை வாங்கி கொடுமா. உணவு பிரியர்கள், புரியுதா? நிறைய ஆசைப்பட்டு சாப்பிடக்கூடியவங்க, எதுக்கும் ஆசைப்படக்கூடியவர்கள். ஆனாலுமே கூட தனக்குன்னு ஒரு பாதையை வகுத்து அந்தக்குள்ள வாழக்கூடியவர்கள், நம்பிக்கைக்கு உரியவர்கள். இவங்களை நம்பலாம், ரொம்ப நம்பிக்கையாக இருப்பாங்க சதய நட்சத்திரம். அப்பேற்பட்ட உயர்ந்த நட்சத்திரமான சதய அன்பர்களே, நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பார். ஏன்னா சனி பகவான் தான் அந்த சனி ராகு தொடர்பு, அது மிகப்பெரிய சிறை யோகம், யுத்தம். வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு நாளாவது சிறைக்கு சமமான வாழ்க்கை இருக்கும், போர்க்களங்கள் இருக்கும், நிறைய சண்டை சச்சரவுகள் இருக்கும், அடி உதை நிறைய இருக்கும். ஆனால் இதெல்லாம் எல்லாருக்கும் ஒரே இடத்துல நடக்கிறது இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பார்ட், சின்ன சின்ன பார்ட்டாக நடக்கும், அவ்வளோதான் விஷயம். நிறைய சதய நட்சத்திர அன்பர்கள் முதலாளிகளாக, ஓனர்களாக இருக்கிறார்கள். நிறைய பெரிய நிறுவனங்களை எல்லாம் வச்சு நடத்துவாங்க. ஒரு 2000 பேர் வேலை செய்கிறது, 1000 பேர் வேலை செய்கிறது, ஒரு 1000 கோடிக்கு மேலே டர்ன் ஓவர் பண்ணுறது, multi group of companies வச்சு பண்ணுறது, குரூப் ஆஃப் மல்டி பிஸ்னஸ் பண்ணுறது, இதெல்லாம் ஷோரூம்ஸ் வச்சு நடத்துவது, இதெல்லாமே சதயத்தில் தான் நடக்கும். அப்போ சதய நட்சத்திரம் என்பது ஒரு அதிர்ஷ்டமான நட்சத்திரம். அது ஒரு பணக்கார யோகமுடைய நட்சத்திரம். இந்த பணக்கார யோகம் மட்டுமல்ல, கோடீஸ்வர யோகத்தை குறிக்கக்கூடியது. பல கோடி, 100 கோடி, 200 கோடி, 1000 கோடி, 2000 கோடி, பல லட்சம் கோடிகள்லாம் டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்கல்ல, இதெல்லாம் சதய நட்சத்திரத்துக்கு பொருந்தும். இவ்வளோ இருக்கே, இதே சதய நட்சத்திரம் தான் ஆன்மீகத்துக்கு பொருந்தும். ஆன்மீகத்தில் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் சதய நட்சத்திர அன்பர்கள் தான். ஆசைகள்லாம் சொல்கிறோம்ல, நிறைய சாமியார் பாருங்க, சதய நட்சத்திரம் தான் இருப்பாங்க. பெருமைக்கு ஆசைப்பட்டவங்க, பேர் புகழ் வாங்குவதற்காக சதய நட்சத்திரம். அப்போ இப்பேற்பட்ட சதய நட்சத்திர அன்பர்கள் எங்கே போய் வழிபாடு செய்யணும், என்னைக்கு வழிபாடு செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், பிரசாதங்கள் என்ன? உங்களுக்கு பரிகார ஆலயம் சமயபுரம் மாரியம்மன். உள்ளே போக முடியாது. அப்புறம் எங்கே நாம் போய் அபிஷேகம் பண்ணுறது, சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணுறது, மாலை சாத்துறதுலாம் நடக்கிற விஷயமா சாமி? சமயபுரம் மாரியம்மன் உங்களுக்கான பரிகார தெய்வம். சரி, அங்கே உள்ளே போக முடியல, செய்ய முடியல அப்படின்னா உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய காளி வழிபாடு செய்யுங்கள். காளி அற்புதமான தெய்வம். காளினாலே நாம் ஏதோ அது ஒரு சுடுகாட்டு காளி, இல்லை வந்து அதர்வண வேதம், அப்படி இல்லைன்னா அது செய்வினை, ஒரு பில்லி சூனியம் வைக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். கிடையாது சார். காளியை போல எளிமையாக அருள் கொடுக்கக்கூடியவங்க யாருமே கிடையாது. சீக்கிரமாக வசியமாகக்கூடியவங்க காளி. நீங்கள் வாராகிலாம் வசியம் பண்ணணும்னாக்கா ரொம்ப டைம் ஆகும்.
ரொம்ப சோதனை இருக்கும், சிவபெருமான் மாதிரி. காளியில் ஈஸியாக வசியமாயிடும். அப்போ காளி தேவிக்கு அபிஷேகம் பண்ணலாம். காளி கோயில் இருந்துன்னா அங்கே அபிஷேகம் பண்ணலாம். அப்போது மாலை, எலுமிச்சம்பழ மாலை, பிரசாதம், எலுமிச்சம்பழ சாதம், சக்கரை பொங்கல். அசைவ சாப்பாடே கூடாது. சக்கரை பொங்கலும் எலுமிச்சம்பழ சாதமும் எலுமிச்சம்பழ மாலை சாத்தணும். அரளிப்பூவால் அர்ச்சனை செய்யணும். சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். 27 நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். அல்லது இலுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. இலுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றுங்க, சூப்பராக ஆக்டிவேட் ஆகும், நல்லா ஜெயிக்கும். இதெல்லாம் தான் ஜோதிட ரகசியம். அப்போ இந்த கும்பம் சதயத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு மீனராசி அன்பர்கள் ஃபேவரபுளாக இருப்பாங்க. அதே போல் ரிஷபராசி அன்பர்கள், மிதுன ராசி மற்றும் துலாம் ராசி, இதெல்லாம் உங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க. கடகம், சிம்மம், கன்னி இது மூணுமே உங்களுக்கு ஆகாது. அப்போ வாழ்க்கை தலையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடாது சதயத்துக்கு. இது போல் சின்ன சின்ன ரகசியங்கள். சமயபுரம் மாரியம்மனை வழிபாடு செய்யுங்கள், நல்லா சூப்பராக உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகலாம். மாரியம்மனை வழிபாடு செய்யுங்க, காளியம்மனை வழிபாடு செய்யுங்க. இதை போல் இன்னும் உங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் வேண்டுமா? வழிபாட்டு ரகசியங்கள், பரிகாரங்கள் வேண்டுமா? என்ன ஹெல்ப் வேண்டுமோ கேளுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.